அமைச்சர் அவர்களே,
அரசே
இந்த ரோகிணி தலையன் கிழமை ஓங்கிய கையோ அடக்கம் வேண்டும், அடக்கம் வேண்டும் முடியா?
ஐ வேணும். ஆமா.
வாடாபடி. பயம் இருக்கிறதா?
ஓ கிழுது
என்ன கை காலெல்லாம் ஆடுது?
ஒண்ணு இல்ல, மாத்திரை போடல.
பேசக்கூடாது. மதியம் பயன்றது கொஞ்சமாவது. High high high, யார் நாங்க பேசுறது? யார் பேசுறது?
கம்முனு குடி
குட்டியா?
நம்ம பசங்க பேச மாட்டாங்க. அப்படின்னா மாலை விடு.
இருந்த பொழுதும் சபையோத்தமை சபையோத்தமை மாபெரும் மக்கள் சபை மக்கள் முன்னிட்டு அதிகமாக நான் மனக்குறை விலையில் நான் யார், என் நாடு என்ன, நகரம் என்ன, அப்பா யார், அம்மா யார், என் உனக்கு என்ன? கேட்டியா? கேட்டியா? கேட்டு கை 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 வாபடி.
பாப்பா
என்ன அப்பப்பா ஆ பயம் எங்க இருக்குது?
பயம். ஓ குஞ்சில நெஞ்சில தப்பு பேசணும். ஐயோ அப்பா, சத்தியமா காத்துல ஜிஹெச்க்கு ஒரு புக் பண்ணிடுறேன். டேய்
கை கை நீட்டாத.
நீ நீட்டாதடா. நீ கம்முனு எங்க ஆயா பூஜை இருக்குதுன்ற கம்முனு அடிக்கிற.
என்னன்னா
டேய் ஏன்டா என்னடா என்னடா சொன்னா என்ன சொன்னாரு?
வாத்தியார் சொன்னாரு சொல்றா. என்ன சொன்ன? ஆ, உங்க ஆயா பூஜைக்கு
ஓ நல்லா இருக்கிறது பிடிக்கல சொல்லுங்க.
நான் யார், நான் என்ன, நகரம் என்ன, அப்பா யார், என் விளக்கம் என்ன, என் என்ன?
யார்?
வட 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 வட. ரோகிணி தனியன் கிழமை உனக்கு கையோ.
யார்? யார்? ஏ பிரபு வராங்க.
மாமா சொல்லு மாமா.
ஆமாவா?
ஆ சொல்லுங்க மகாராஜா, சொல்லுங்க.
பாபி,
ஏங்க
நான் எப்ப உங்க அக்கா நடிச்சேன்?
ஏங்கன்னு சொன்னேன்.
எப்படி உட்காந்துக்கிறான் அவன்?
பீ உக்காந்துருக்கிறான். மகாராஜா இருக்கிறான், ஒரு பையன் இல்ல.
அமைச்சரை வைக்கிறது அழகா?
ஏ ஆமாங்க, செல்லு இல்லைங்க,
செல்லு வச்சுக்கிற பாக்கெட்ல அமைச்சரை வைக்கிறது அழகா?
அழகு இல்லைங்க, இல்லைங்க.
அழகு
இது மாதிரி ஒரு அமைச்சரை வச்சு அழகு இல்லைங்க. இந்த சபையில எத்தனை பேர் உக்காந்துக்கிறாங்க, பார்த்துனுக்குறாங்க.
இங்கிலீஷ்
எட்டு மூணு மேல வச்சு போடுவோம். அப்படி
ஒரு மகாராஜா முன்னாடி ஒரு பையன் இருக்குதா பாருங்க.
this is not
சொல்லுங்க சொல்லுங்க மகாராஜா.
அப்படின்னா
அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
பையன் இருக்கணும்.
யார் அவன்?
உன் மந்திரி எனக்கு நண்பன்.
உனக்கு சொல்லு உன் நண்பன்கிட்ட என்னன்னு சொல்லுவ?
ஆ என்னன்னு சொல்லணும்?
என்னன்னு சொல்லு.
டேய் மகாராஜா வந்துக்கிறாரா கேனக்கூதி,
மகாராஜா வந்துக்கிறத கணக்குதிய.
நல்லா பத்திரமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு பையன், ஒரு ஒடுக்கம், ஒரு கம்பீரம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு கை காலெல்லாம் கட்டி நிக்கணும்டா.
ஆ கை காலெல்லாம் கட்டிருக்கணுமா?
கட்டி நிக்கணும். ஐயோ ஏங்க
ஓடுங்க அம்மா.
போடா.
என்ன போயிருந்தா ஏதோ போயிரு மகாராஜா.
யாரு போயிருந்தா?
இல்ல அவன போடான்னு சொன்ன பப்பன் பையன.
உட்காரு போ.
டேய் போடா, உக்கார போடா, டேய் போடா.
ஏய் யாரடா வாடா போடான்னு சொல்ற?
அவனேங்க அப்பா திருப்பி இதெல்லாம் உக்காந்துட்டா போய் உக்காந்துட்டான்.
யார் சொன்ன? எங்கிறான்? ஆ எங்கிறான் அவன்?
பின்னாடி உக்காந்துக்கலாம் பாரு.
கை
அவன் அங்க போயிட்டானா?
ஓ ஓ நீட் மாதிரி சத்தியமா.
கை நீட்டுவ, கை நீட்டுவ, கை கை நெரிக்கிறான்டா. அப்படி
ஆபரேஷன் சக்சஸ்.
என்னுடைய நாடு என்ன? என்னுடைய நாடு எனது தேசம் வட மதுராபுரி. வட என்ன சொன்ன என் நாடு?
வட மதுராபுரி நல்லா இருக்குதுன்னே சிரிக்கிறா எப்படி?
யா
சூப்பர்.
வட மதுராபுரி, வட மதுராபுரி நான்கு புறமும் தர்ம தேவதைகளை அமர்த்தி நீதி எனும் செங்கோலை கைப்பிடித்து ஆட்சி செய்தவருக்கு எனது பெயர் பலராம சக்கரவர்த்தி.
ஏய் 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 பலராம சக்கரவர்த்திக்கு, பலராம சக்கரவர்த்தி, பலராம சக்கரவர்த்தி ஒப்பனுக்கு வாழ்க வாழ்க வாழ்க.
நீயும் நீ வாழ்க, உன் புகழ் ஓங்குக, உன் கலை ஓங்குக,
நான் வாழ்க. ஓங்குக ஓலுக ஓங்குக ஓங்குக
வளர்க வளர்க வளர்க, இவ்வையகமுள்ள மட்டும் வாழ்க.
வளர்க வளர்க வாழ்க.
என்னடா சாலமன் பாப்பா மாதிரி வாழ்க.
ஓய் ஏய்
அவங்க அவங்க பேரன் அவன் தெரியாதா?
தெரியல யாருங்க? பேர் ஒரே தானே.
ஏய் விஜய் வாங்க.
நான் சொன்னா போய்ப்பா.
வா, நீ வந்து சாப்பிடுவ. சாப்பிட்டே இல்லையா பாவா? சீக்கிரம் வந்து போய் அவருக்கு வரைக்காங்க.
என்ன இவன் வந்து ஏகப்பட்ட சிக்ஸ் பேக்.
டேய் சிக்கிரிக்கா முஞ்சா
ஏண்டா
சிரிக்க முடிஞ்சுனா
என்னன்னு கேட்டான்.
சப்பி போட்ட பழங்கோட்டை ஆடங்கு மூஞ்சி.
தாத்தா
ஆ யா மூஞ்சிய பற்றி சொல்.
ஆ இப்படி வாங்க.
ஆ சொல்லுங்க.
உனக்கிட்ட எல்லா திறமையும் இருக்கு, ஏன் இப்படி அடங்கி போற?
ஏன் அப்படி?
ஏதோ இருக்குது, மறைக்கிறான் அவன்.
இப்போ இந்த க முன்னாடி காந்தி முன்னாடி சொன்ன இல்லையா, அதுதான் உண்மை.
ஆ ஆ
இப்போ அஞ்சு பேர் கூட்டம் இருக்கிறாங்க.
ஆ ஆ
அதில் இந்த விஜய் வந்து இவர் எல்லாம் இப்போ நல்லா விளக்கமாக எல்லாமே எல்லாமே தெரியும்
இல்லை, நான் இப்போ பார்த்த வரைக்குமே நாம் கூட பேசுகிற செய்கிறோம்.
எல்லாமே.
நல்ல ஒரு புலமை, நல்ல ஒரு திறமை தெளிவாக இருக்குது.
ஆமாம்,
ஆனால் சும்மாவே இருக்கிறானே, எனக்கு அதான் பிடிக்கல.
அது காரணம் என்ன தெரியுமா?
வெளியே வந்து தெளிவாக பேசுகிறான்.
அவங்க கூட்டாளிங்க அவனை வளர விடல. ஏன் வளர விட்டு விட்டு நம்மளோட பெரிய ஆள் ஆயிடுறான்னு சொல்லி அவனை கொடுக்காதெல்லாம் கொஞ்சம் கொடுத்து மீண்டும் கொடுத்து.